ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால அன்பின் வாழ்த்துக்கள். வாங்க இன்னைக்கான கேள்வியிலையும் அக்காட்ட போய் ஆலோசனைகள் கேட்கலாம். Praise Lord.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
உட்காருங்க. இன்னைக்கு என்ன கொஸ்டினோட வந்திருக்கீங்க?
வாங்க வீடியோ பார்க்கலாம்.
ஓகே, இந்த காலத்துல உண்மையிலேயே நிறைய பேர் பரிசுத்தமா வாழ முடியுமா முடியாதான்னு கேட்டா முடியும், முயற்சி பண்ணியும் ஃபெயிலியர் ஆகுறதுனால என்னால முடியவே முடியாது அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. ஆனா ஃபர்ஸ்ட் நான் ஏன் பரிசுத்தமா இருக்கணும் அப்படிங்கிற கொஸ்டினுக்கு கட்டாயம் நம்ம எல்லாருக்குமே ஆன்சர் தெரியணும். ஒரே ஒரு வசனம் மட்டும் வாசிக்கிறேன். எபிரேயர் 12வது அதிகாரம் 14வது வசனம், அதுல பின்பகுதியை வாசிக்கிறேன். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லையே. அப்போ கர்த்தரை போய் நம்ம மீட் பண்ணணும் அப்படின்னா கட்டாயம் பரிசுத்தம்ங்கிற குவாலிஃபிகேஷன் கட்டாயம் இருக்கணும். ஆபத்துல இருக்கிற ஒரு ஆளால கட்டாயம் பரிசுத்தமா வாழவும் முடியாது, கர்த்தரை போய் சந்திக்கவும் முடியாது. சோ இந்த காலத்துல நம்ம பரிசுத்தமா வாழ்றது எப்படி அப்படிங்கிற ஐடியா உண்மையிலேயே அவங்க நல்ல கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க. அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் சொல்றதுக்கு முன்னாடி பரிசுத்தம்னா என்ன அப்படிங்கிறது தெரியணும். பரிசுத்தம் அப்படின்னா நான் வந்து ஒரு சிலர் பேசுறதை கேட்டிருப்பீங்க, நான் பரிசுத்தமாயிட்டேன் அதனால நான் சூப்பர் ஆயிட்டேன், நான் பரிசுத்தமாயிட்டேங்கிற வேர்டு. இந்த வேர்டு உண்மையிலேயே தப்பான ஒரு சென்டென்ஸ். பரிசுத்தவான்கள்னு சொல்லலாமே தவிர நான் பரிசுத்தமாயிட்டேன் எந்த மனுஷனாலையும் சொல்லவே முடியாது. பரிசுத்தம் அப்படிங்கிறதோட பரிபூரணம் யாருன்னா இயேசு கிறிஸ்து மட்டும்தான். வெளிப்படுத்தின விசேஷம் 22வது அதிகாரத்துல பரிசுத்தமாயிருக்கிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும் அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஒருவேளை குடி பழக்கத்துக்கு அடிமையா இருந்தாங்கன்னா நான் குடியை விட்டுட்டா பரிசுத்தமாயிட்டேன் சூப்பர் அப்படின்னு நினைச்சாங்க. ஆக்சுவலா அது கிடையாது. பரிசுத்தத்துக்கு எல்லையே கிடையாது. இது வந்து ஒரு கண்டினியூஸ் டென்ஸ். இந்த பரிசுத்தத்துக்கு ஆரம்பம் கட்டாயம் இருக்கும். எல்லாரோட லைஃப்லயுமே ஆரம்பம் உண்டு. அந்த ஆரம்பிக்கக்கூடிய இடம் என்னது அப்படின்னா ரட்சிப்பு. என்னைக்கு ஒரு மனுஷன் ரட்சிக்கப்படுறானோ, ரட்சிக்கப்பட்டோடனே அவன் இருதயத்துல ஒரு ஆசை வரணும், நான் பரிசுத்தமா இருக்கணும் அப்படிங்கிற ஆசை, அதுதான் அவனுடைய ஆரம்பம். முக்கியமா என்ன அப்படின்னா நிறைய பேரோட மைண்ட் செட்டு, நான் பாவத்துல விழுந்துட்டேன் அவ்வளவுதான், இனிமேல் ஏசப்பாவுக்கு என்னை பிடிக்கவே பிடிக்காது, இனிமேல் ஏசப்பா என்னைய தேட மாட்டாங்க, ஏசப்பாவே என்னை வெறுத்துட்டாங்க, ஏசப்பா கட்டாயம் என்னை பிடிக்கவே பிடிக்காதுன்னு ஏதாவது ஒரு பாவத்துல விழுந்த உடனே எல்லாருமே அவங்களுடைய மைண்ட ஏசப்பாவுக்கு என்னை பிடிக்காதுன்னு ஃபர்ஸ்ட் முடிவு பண்ணிடுவாங்க. ரெண்டாவது, என் லைஃபே முடிஞ்சு போச்சு, இனிமேல் என் லைஃப்ல இனிமேல் ஒண்ணுமே கிடையாது, இனிமேல் என்னால பரிசுத்தமா வாழவே முடியாது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிடுவாங்க. ஆக்சுவலா எல்லாருக்குமே எல்லாரோட வாழ்க்கையிலுமே விழுதல் அப்படிங்கிறது இருக்கும். பரிசுத்தமா வாழணும்னு நினைக்கக்கூடியவங்களா இருக்கலாம், பரிசுத்தத்துக்காக ஓடுறவங்களா இருக்கலாம், பேசிக் சர்ச் பிலீவர்ஸா கூட இருக்கலாம். யாரா இருந்தாலும் அவங்களோட வாழ்க்கையில பரிசுத்தத்துக்கு கட்டாயம் போராட்டம் உண்டு. அப்படி போராட்டம் இல்லாத ஒரு நபர் இருக்க வாய்ப்பே கிடையாது. அப்ப சிந்தனையில ஏதாவது தப்பான ஒரு விஷயத்தை யோசிச்சா கூட போச்சு, என் பரிசுத்தமே கெட்டு போயிருச்சு, ஐயோ அம்மான்னு புலம்ப ஆரம்பிச்சிருவாங்க. ஆக்சுவலா அது எதுவுமே உண்மை கிடையாது. சோதனை அப்படிங்கிறது எல்லா வகையிலுமே ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா யோசேப்புடைய வாழ்க்கையில கூட போத்திபாரோட மனைவி மூலமா பாவம் வந்துச்சு. பாவம் வந்ததுனால அவங்க இவங்ககிட்ட தப்பா நடக்க முயற்சி பண்ணுனதுனால யோசேப்பு கலங்கப்பட்டுட்டாரு, யோசேப்போட பரிசுத்தம் போச்சுன்னு யாராவது சொல்ல முடியுமா? கிடையவே கிடையாது. சோ நம்மளோட லைஃப்ல சிந்தனையிலையா இருக்கலாம், நம்மள போற வழியிலையா இருக்கலாம், நம்ம பாக்குற விஷயமா இருக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு பஸ்ல போய்கிட்டு இருப்போம், சோ சினிமா பாட்டு கேட்கும், அல்லது சினிமா படமே சம்டைம்ஸ் போட்டுட்டு இருப்பாங்க, நம்மள அறியாம பார்க்க வேண்டியதாயிரும்.
என்னன்னா, அதாவது வேற எதுவுமே சோர்ஸ் இல்லாதப்போ என்ன பண்ணிடுவோம்னா, சில நேரம் நம்ம ஒரு 2 செகண்ட் நம்மள அறியாம பாத்துருவோம். பார்த்து அடுத்த செகண்ட் நம்ம டோட்டல் பாவி ஆயிட்டோம், அவ்வளவுதான், இனிமேல் ஏசப்பாவுக்கே எனக்கு பிடிக்காது அப்படின்னு முடிவு பண்ணிடுவோம். ஒரு விஷயத்தை எப்பயுமே நம்ம மைண்ட்ல யோசிச்சுக்கணும். அந்த எக்ஸாம்பிள், ஒரு பெரிய ஊழியக்காரர் சொன்ன எக்ஸாம்பிள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த எக்ஸாம்பிள் என்னன்னா, தலைக்கு மேல குருவி பறக்கலாம், ஆனா நம்ம தலையில கூடு கட்ட அலோவ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. சோ பாவம் நம்மளை சுத்தி சுத்தி எல்லா வகையிலையும், இந்த உலகமே பாவத்தினாலதான் நிரம்பி இருக்குது. நம்ம பேசுற வார்த்தை, சிலர் பேசுற வார்த்தையிலயா இருக்கலாம், சில இடத்துலயா இருக்கலாம், சில டைமா இருக்கலாம், இல்லைன்னா தனிமையான நேரமா இருக்கலாம். பாவ போராட்டங்கிறது எல்லாரோட லைஃப்லயுமே வரக்கூடிய ஒண்ணு. அந்த பாவ போராட்டம் வரவே வராது ஒருத்தருக்கு அப்படின்னு சொன்னாங்கன்னா அது பொய். சோ எல்லாரோட லைஃப்லயுமே போராட்டம் பிரச்சனை வரதான் செய்யும். ஒரு உதாரணத்துக்கு, நான் கோவப்படக்கூடாது, அப்செட் ஆகக்கூடாது, நான் டென்ஷன் ஆகக்கூடாது, யார் எதுவுமே செய்யக்கூடாதுன்னு அவங்க நினைச்சிருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு அகைன்ஸ்டா அவங்க எப்படி பரிசுத்தமா இருக்கும்னு நினைச்சாங்களோ அப்படி இருக்க முடியாத மாதிரியான போராட்டங்கள் வரலாம். ஒருவேளை இந்த போராட்டம் எவ்வளவு நாள் வரலாம், ஆனா இப்படி நான் விழுந்துட்டேன்ல, சோ கண்டினியூவா இனிமேல் இப்படிதான் இருக்க போறேன் அப்படின்னு நினைச்சிட்டாங்கன்னா ரொம்ப பெரிய தப்பு. அவ்வளவுதான், என் பரிசுத்தமே போச்சு, இனிமேல் நான் எல்லாத்தையும். ஒரு சிலர் இருப்பாங்க, ஒரு சில பாவம் ஏதோ ஒரு விஷயத்துல விழுந்துட்டாங்கன்னா விழுந்துட்டேன்ல அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லி துணிகரமா தொடர்ந்து பாவம் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. சோ இதுதான் தப்பு. நம்ம ஒரு பாவத்தோட போராட்டமோ சின்ன சின்ன விழுதல்களோ நம்ம லைஃப்ல நடக்கலாம். ஆனா அதுல விழுந்து கிடப்போம், அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, இனிமேல் ஏசப்பாவுக்கு எனக்கு பிடிக்காதுங்கிற ஒண்ணு கிடையவே கிடையாது. ஏசப்பாவுடைய எண்டு டைம், நம்ம கர்த்தர்ட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கு கடைசி டைம் என்ன அப்படின்னா நம்மளுடைய மரணம் வரையிலும். மரணம் வந்து நம்மளை சந்திக்கிற வரையிலும் உண்மையிலே கர்த்தர்ட்ட இருந்து மன்னிப்பு கிடைக்கும். ஆனா அதை உண்மையா கேட்கணும். நான் செஞ்ச தப்பு தான், நான் இனி இதை செய்யக்கூடாதுங்கிறத ஃபோக்கஸ் பண்ணி தான் நம்ம மன்னிப்பே கேட்க ஆரம்பிக்கணும். சோ கட்டாயம் இனிமேலு விழுந்துட்டா அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, இனிமேல் எல்லாமே முடிஞ்சிருச்சுன்னு யாருமே அந்த மைண்ட் செட்டுக்கு வரக்கூடாது. விழுந்துட்டா எந்திக்கணும்னு நினைக்கணும். ஒரு தடவை இல்ல, நீதிமான் 7 முறை விழுந்தாலும், சில நேரத்துல இப்ப பார்த்தா நிறைய நீதிமான்கள் லட்சம் முறை கோடி முறை விழுந்தாலும் அவன் கட்டாயம் எந்திப்பா, எந்திக்கணும். விழுந்தே கிடந்தோம் அப்படின்னா உண்மையிலேயே மத்தவங்களுக்கும் நமக்கு வித்தியாசமே இல்லையே. சோ கர்த்தருடைய ஆவியானவர் கட்டாயம் நம்ம எந்திக்கணும், ஓடணும்னு தான் நினைப்பாரு, நமக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுவாரு. சோ நான் இன்னைக்கு விழுந்துட்டேன், ஆனா சீக்கிரம் எந்திக்கணுங்கிற மென்டாலிட்டி மைண்ட் செட்டை எல்லாருமே கொண்டு வந்துடணும். ரெண்டாவது ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, அந்த விழுந்ததுக்கு அப்புறம் நிறைய பேர் ஏசப்பா கிட்டே வராம ஓடிடுவாங்க. ஏசப்பாவே வேண்டாம், நான் பாவி தானே, ஏசப்பாவுக்கு தான் என்னைய பிடிக்காதுல்ல, ஏசப்பாவுக்கு எப்படி என்னைய பிடிக்கும், அதனால எனக்கு வேண்டாம், நான் ஏசப்பா விட்டு முடிஞ்ச அளவுக்கு தள்ளி போயிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப தூரமா தள்ளி போக ஆரம்பிச்சிருவாங்க. இதை புரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் உங்களோட அண்டர்ஸ்டாண்டிங்காக. இப்போ ஒரு டாக்டர் இருக்காரு, ஒரு குறிப்பிட்ட வயிற்று வலின்னு வச்சுக்கோங்களேன். வயிற்று வலி ஒருத்தங்களுக்கு வந்திருக்கு. டாக்டர் வந்து ஒரு ரூல், அவங்க போய் கேட்கும் போது செக் பண்ணிட்டு உங்களுக்கு வயிற்றுல இப்படி ஒரு பாதிப்பு இருக்கு, நீங்க ஹோட்டல் சாப்பாடே சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு அடுத்து சிவியர் ஆயிரும் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டாங்க. நீங்களும் சரின்னு வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துட்டீங்க. ஒரு 1 வீக் 10 டேஸ் வரைக்கும் சரி ஓகே டாக்டர் சொன்னதை கேட்கணும், நம்ம நல்லா தான் இருக்கணும், வேற சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. அன்எக்ஸ்பெக்டடா ஒரு ஃபங்க்ஷன்ல ஹோட்டல் சாப்பாடு தான் ஆர்டர் பண்ணியிருக்கிறாங்க. போனீங்க, உட்காருங்க, எல்லாருமே கட்டாயப்படுத்துறாங்க, அது ஏதாவது ஒண்ணு சாப்பிடலாம்ல, கொஞ்சம் சாப்பிடுங்களேன் அப்படின்னு சொல்லி. நீங்க சாப்பிட்டீங்க, திருப்பி சேம் ப்ராப்ளம், திருப்பி சேம் பெயின், என்ன பண்ணுவீங்க?
டாக்டர்கிட்ட போவேன்.
இதே மாதிரிதான் ஏசப்பாவும். எத்தனை தடவை விழுந்தாலும் கட்டாயம் ஏசப்பா கிட்ட போகணும். ஏன்னா அவரை தவிர நம்மளை பரிசுத்தமாக்குறதுக்கு யாருமே கிடையாது. அதனால எப்போ விழுந்துட்டாலும், தெரிஞ்சோ தெரியாமலோ, எப்ப நடந்தாலும் என்னை பரிசுத்தமாக்குறதுக்கு ஒரே ஒருத்தர் ஏசப்பா மட்டும்தான் இருக்காருங்கிற ஃபீலு கட்டாயம் நம்மளை விட்டு போகவே கூடாது. நான் பெயின் வந்தோன்னே எப்படி நான் டாக்டர் எத்தனை தடவை போனாலும் சம்டைம்ஸ் நல்லா ஃபேமிலி டாக்டரா இருந்தா திட்ட கூட செய்வாங்க. இப்படி இல்லாம செய்யறது, சொன்னதை ஒழுங்கா ஃபாலோ பண்ண மாட்டீங்களா, இங்க பாருங்க கூட கொஞ்சம் பாதிக்கப்பட்டுருச்சு, இன்னும் கொஞ்சம் புண்ணு அதிகமாயிருச்சு, ஏதோ ஒண்ணு சம்திங் நம்மளை திட்டுவார். அதே மாதிரிதான் சம்டைம்ஸ் ஆண்டவருமே, நீ உன்னை இவ்வளவு நம்பினேன், உன்னை இப்படிலாம் செய்யறல, நீ ஏன் இன்னும் பின்னாடியே போய்கிட்டு இருக்கிற, நீ இன்னும் ஏன் என்னை விட்டு விலகி போய்கிட்டு இருக்க, உனக்கு தானே கஷ்டம். யோசிச்சு பாருங்களேன், நான் பாவம் செய்யறதுனால கர்த்தருக்கு என்ன கஷ்டம்? எதுவுமே கிடையாது. ஆனா நம்ம தான் பெயின், நமக்கு தான் எல்லா பெயினுமே இருக்கும். நம்ம அந்த பாவம் செய்யறவங்க தான் ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சுவாங்க. அதனாலதான் ஆண்டவர்கிட்ட எப்ப விழுந்தாலும் எத்தனை முறை விழுந்தாலும் கர்த்தர்கிட்ட போறதுக்கு யோசிக்கவே கூடாது. சம்டைம்ஸ் நம்ம பரிசுத்தம் ஆகணுங்கிறதுக்காக அவர் எப்படிப்பட்ட பாதையில வேணாலும் நடத்துவார். அந்த பாதை மேபி நமக்கு கஷ்டமா இருக்கும், ஆனா முடிவு கட்டாயம் நல்லாதான் இருக்கும். எப்படி ஒரு டாக்டர் என்னது என் வயித்தை போய் கிழிச்சிட்டீங்களேன்னு சொல்ல முடியுமா? சொல்லவே முடியாது. சோ அதே மாதிரி நம்மளோட நன்மைக்காக கர்த்தர் இப்படி ஒரு ரூட்ல நடத்துவாரு. அதுக்குள்ள நம்மளை அர்ப்பணிக்கவும் ஆரம்பிச்சிடணும். சோ பரிசுத்தமா ஆகல, நான் பின்மாற்றத்துக்குள்ள போயிட்டேன், நான் விழுந்துட்டேன்னு நினைக்கிற யாரா இருந்தாலும் கர்த்தர்கிட்ட வராம ஓடுனா பெரிய ஆபத்து. நம்மள எங்க போனாலும் பரிசுத்தமாக முடியாது. சோ பரிசுத்தமாகணும்னு ஆசைப்படுற யாரா இருந்தாலும் கர்த்தர்கிட்ட வந்துடணும். இந்த ரெண்டு மைண்ட் செட்டை கட்டாயம் பிக்ஸ் பண்ணி வச்சிருந்தா மட்டும்தான் பரிசுத்தத்துல வளர முடியும். நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி நான் பரிசுத்தமான ஆயிட்டேன்னு யாராலையும் சொல்ல முடியாது. ஆனா பரிசுத்தத்துல வளர்ச்சி வேணும்னா இது ரெண்டையுமே தெரிஞ்சிருக்கணும். இந்த ரெண்டு விஷயத்தையும். ஒண்ணு, நான் விழுந்தாலும் எந்திரிச்சிருவேன் அப்படிங்கிறது, எந்திக்கணுங்கிறது. ரெண்டாவது, என்னை தூக்கி விட கர்த்தர் இருக்கிறாரு, நான் விழுந்துட்டாலும் கர்த்தர்கிட்ட போகணுங்கிறது. கர்த்தரை விட்டு பிரிஞ்சு போயிடக்கூடாது, பின்மாறி போயிடக்கூடாது. கர்த்தரோட இணைஞ்சிருக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அந்த ஸ்டெப்ஸ் எல்லாத்தையுமே எடுக்கணும். ஓகே, இப்போ பரிசுத்தமாகிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு சில இடத்துக்கு போனாலும் நெகட்டிவ் பிரசன்ஸ் பயங்கரமா இருக்கும், நமக்கே தெரிஞ்சிரும் இந்த இடமே சரியில்லைன்னு சொல்லிட்டு. ஆனா அங்கதான் நமக்கு ஒர்க்காவே இருக்கும். சோ அந்த இடத்த ஃபேஸ் பண்ண விஷயமா இருக்கலாம், அல்லது சொந்த மாம்சத்தோட போராடக்கூடிய நேரம், தனிமையான நேரத்துல போராடக்கூடிய நேரமா இருக்கும். இது எல்லாமே பரிசுத்தத்துக்கு பெரிய சவாலா தான் இருக்கும். இந்த சவாலை எல்லாத்தையுமே ஜெயிக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் கர்த்தருடைய பலன் வேணும். இந்த பலன் இருந்தா மட்டும்தான் ஒரு ஆளால பரிசுத்தமா மாற முடியும். இந்த பலன் வர்றதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா கட்டாயம் அவங்க தேவ சமூகத்துல காத்திருக்கணும். நமக்கு என்ன போராட்டம் வந்தாலும் என்ன நடந்தாலும் கர்த்தருக்குன்னு கொடுத்த டைமை கர்த்தருக்கு கொடுத்துடணும். ப்ரேயர் சம்டைம்ஸ் சொல்லலாம், பாவம் செஞ்சுட்டேன், எனக்கு குற்ற உணர்ச்சியா இருக்குது, ப்ரேயரே பண்ண முடியல, பைபிள் வாசிக்க முடியலன்னு போய் உட்காரலாம்ல ஆண்டவர்கிட்ட. நான் சமீபத்துல ஆண்டவர் எனக்கு கத்துக் கொடுத்தது, என்ன செஞ்சாலும் கர்த்தரோட பார்வையை விட்டு விலகவே கூடாது. எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் கர்த்தரை விட்டு விலகி போயிடக்கூடாது. கர்த்தர் கிட்ட இருந்து அவர் பார்வையில இருந்தாலே தப்பிச்சிடலாம். அப்ப நான் என்ன செஞ்சாலும் ஒருவேளை கர்த்தருக்கு விரோதமாவே பேதுரு மாதிரி ஏதாவது தப்பு செஞ்சிருந்தா கூட கர்த்தரோட பார்வையில இருக்கணும். யூதாஸ் கர்த்தரோட பார்வையை விட்டு விலகி ஓடிட்டேன், எனக்கு கர்த்தரே வேண்டாம், ஒண்ணு வேண்டாம், நான் பெரிய பாவி ஆயிட்டேன், அவர் முன்னாடி நிக்கவே முடியாதுன்னு ஓடிட்டான். அப்படி ஓடிடக்கூடாது. தேவ சமூகத்துல இருக்கணும். கர்த்தர் சமூகத்துல இருக்கிறது தான் பெரிய பலன். முடிஞ்ச அளவுக்கு பைபிள் படிக்கணும், முடிஞ்ச அளவுக்கு பிரேயர் பண்ணணும். பிரேயர் பண்ணவே முடியாது, ஆண்டவர் சமூகத்திலே விழுந்து கிடக்கலாம். எத்தனையோ சர்ச்சஸ் இருக்கு, சர்ச்சில் போய் ஒரு பிளசண்டான ஒரு இடம், கர்த்தரோட பிரசன்ஸ் இருக்கக்கூடிய இடம், அல்லது தேவ ஊழியர்கள் இருக்கக்கூடிய இடம், அல்லது சபை கூடுதல், இல்லைன்னா பிரேயர் ஃபெலோஷிப், ஏதோ ஒரு இடத்துல கர்த்தர் இருக்கிறாருங்கன்னா அந்த இடத்துல போய் கர்த்தரோட சேர்ந்துக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை கட்டாயம் ஸ்டெப் எடுக்க ஆரம்பிக்கணும். சோ தேவ சமூகம் கட்டாயம் நமக்கு ஒரு பலனை பாவத்தோட போராடுறதுக்கு பரிசுத்தமா இருக்கிறதுக்கும் நமக்கு கொடுக்கும்.
ரெண்டாவது என்ன அப்படின்னா, எதெல்லாம் என்னை கர்த்தரை விட்டு பிரிக்குதோ, எதெல்லாம் பாவம் செய்ய தூண்டுதோ அந்த இடத்த கட்டாயம் அவாய்ட் பண்ணணும். இதுல நிறைய விஷயத்துல என்னன்னா, மொபைல் என்னை கர்த்தரை விட்டு இந்த மொபைல் இந்த டைம் பிரிக்குதுன்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா அந்த டைமையும் அவாய்ட் பண்ணிருங்க. அந்த மொபைல் டைம்ல மொபைல் எடுக்காதீங்க. நமக்கே தெரியும், ஒரு டைம் தனியா இருக்கிறோம் அப்படின்னா அந்த தனியா இருக்கிற டைம் மொபைல் எடுக்கும்போது சம்டைம்ஸ் நமக்கே தெரியும் இது கட்டாயம் கர்த்தரை விட்டு என்னை பிரிச்சிரும்னு. அப்ப கர்த்தரை விட்டு பிரிக்கக்கூடியது எதுவா இருந்தாலும் அந்த இடத்த விட்டு அவாய்ட் பண்ணி கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது எதெல்லாம் இருக்கோ நம்ம தான் கட்டாயம் கண்டுபிடிக்கணும். இது ஒண்ணு. அப்புறம் சில நண்பர்கள், சிலர் சொல்லுவாங்க ரட்சிக்கப்பட்டதுக்கு அப்புறம் என்னோட பழைய நண்பர்கள் என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, இது பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை. சோ நான் பரிசுத்தமா இருக்கணும்னா என் பரிசுத்தத்தை கெடுக்கக்கூடிய நபர் யாரோ, நான் பரிசுத்தமா இருக்கிறதுக்கு என்னைய முடியாம போறதுக்கான நபர் யாரோ, அந்த நபரை விட்டு விலகி இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த நபரை விட்டு விலகிட்டாலே பரிசுத்தமா நடக்கிறதுக்கு கர்த்தர் ஃபுல் சப்போர்ட் பண்ண முடியும். நான் சொன்ன மாதிரி ஹாஸ்பிட்டல்ல போறோம், டேப்லெட் எடுக்கும், டாக்டர்டே போயாச்சு, டேப்லெட் எடுத்தாச்சு, திருப்பி போய் ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்டா நமக்கு தான் பாதிப்பு. அதனால நம்ம பரிசுத்தமா இருக்கணும்னா கர்த்தருக்கு பிடிக்காது எதுவோ, கர்த்தரை விட்டு நம்மளை எது பிரிக்குதோ அதை பார்த்து அதை விட்டு விலகி இருக்கணும். ரெண்டாவது. மூணாவது, கர்த்தரோட சேர்றதுக்கு என்ன பண்ணணுமோ அந்த ஸ்டெப்ஸ் எடுக்க ஆரம்பிக்கணும். எனக்கு இப்போதைக்கு கர்த்தர் சமீபத்துல சொல்லி கொடுத்தது என்னன்னா, ஒரு நாளைக்கு ஒரு சத்தியத்துக்கு கீழ்ப்படியணும், ஏதோ ஒரு வசனம், இந்த வசனத்தின்படி என் வாழ்க்கையை மாத்தணும்னு சொல்லி கர்த்தருக்கு பிடிச்ச மாதிரி நம்மளோட லைஃபை, நம்மளோட மைண்ட் செட்டை, நம்மளுடைய பேச்சை, நம்ம கேட்கிற விஷயத்தை எல்லாத்தையுமே சேஞ்ச் பண்ண ஆரம்பிக்கணும். மேபி ஸ்டெப் எடுத்தோடனே அது நடக்காம போகலாம், ஃபெயிலியரா இருக்கலாம். ஆனா நான் சொன்ன மாதிரி பரிசுத்தமா இருக்கிறவன் இன்னும் பரிசுத்தம் ஆகணும்னா கட்டாயம் வசனம் தான் அவனை பரிசுத்தமாகணும். அப்போ நான் கர்த்தரோட நெருங்குறதுக்கு என்ன பண்ணணும்? அப்ப நிறைய பேருக்கு எனக்கு அப்படின்னா என்னன்னே தெரியாதுன்றுவாங்க. அதுக்காக தான் நான் பைபிள் கொடுத்துருக்காரு. சோ அவருக்கு என்ன பிடிக்குமோ, அவருக்கு எப்படி நடந்துக்கணுமோ, அதுக்கு என்ன பிடிக்கும், நான் எப்படி செஞ்சா கர்த்தருக்கு பிடிக்குமோ, அது எல்லாத்தையுமே பார்த்து பைபிள்ல இருக்கிறது எல்லாத்தையுமே டெய்லி ஒரு வசனம் அல்லது வீக்லி ஒரு வசனம், ஒரு வசனம் முடியலையா மாசத்துக்கு ஒரு வசனம் ஒபே பண்ண கர்த்தருக்கு ஆண்டவர் நான் இந்த வசனத்தின்படி இருக்கணும். அல்லது கர்த்தர் உங்ககிட்ட நம்ம கிட்ட ஏதாவது பர்சனலா சொல்லியிருப்பாரு, எனக்காக நீ இதை செய்வியா, செய்யணும், செஞ்சு பாரு அப்படின்னு சொல்லிட்டு. சோ அவருக்காக பரிசுத்தமாகறதுக்காக அவருக்கு 100% ஒபே பண்ணி கர்த்தருக்கு பிடிச்சது என்ன அப்படின்னு சொல்லி செய்ய ஆரம்பிச்சிடணும். இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணா கட்டாயம் நம்ம பரிசுத்தத்துக்கு நேரா வாக் பண்ண ஆரம்பிச்சிடலாம், பரிசுத்தத்துக்கு நேரா நடக்க ஆரம்பிச்சிடலாம். கர்த்தர் வரும்போது பரிசுத்தவானா கட்டாயம் அவர் முன்னாடி நிற்க முடியும். நம்மளை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர் கட்டாயம் நம்மளை இன்னும் அதிகமா பரிசுத்தமாக்குவார்.
உங்களுக்கு இதே மாதிரி கேள்வி சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸ்க்ரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கும் மெயில் ஐடிக்கும் உங்களோட கேள்விகளை அனுப்பி வைக்கலாம். அடுத்த வாரம் வேற ஒரு கொஸ்டினோட சந்திக்கிறேன். பாய்.